வந்து இதில் போட்டாச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஆக்சுவலாக சூப்பராக செம்மையாக இருக்கும். பன்னீர் மட்டும் நீங்கள் இது கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு ப்ளைன் மிளகாத்தூள் கொஞ்சம் வந்து சால்ட்டு கொஞ்சமாக போட்டு முதல்ல ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் லாஸ்ட்டில் இதையும் ஆட் பண்ணிடலாம். ஏன்னா முதலே சேர்த்துட்டோன்னா பன்னீர் வந்து ரொம்ப ரஃப் ஆகிடும். ஸோ உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆகி முடிக்கிற ஸ்டேஜில் தான் நம்ம இந்த இது பன்னீரையும் ஆட் பண்ணிக்கலாம்.
எண்ணெயை காணல, ட்ரையாக தான் பண்ணுறேன்.
கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லாயிருக்கும் இது.
சிம்பிளான சமையல் தான்.
சிம்பிள் சொல்லாதீங்க, திட்டுவாங்க எல்லாரும். எவ்வளோ பண்ணியிருக்கோம்ல.
இதுதான் நம்ம வீட்டில் சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. பேர ஓடி வந்துடும் வெளியே. டப்ப தப்ப தப்பன்னு படிக்கட்டு ஓடுங்க. படிக்கட்டு இருக்கலாம், நேரம் அதுதான் ஓடுவாங்க. என்ன நம்ம ஸ்டாண்டெல்லாம் இதான் நம்ம ஸ்டாண்டு, இதான் தூக்கி போட்டான். ஓகே, அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். எல்லாம் இப்போ பொங்கலுக்கெல்லாம் லீவுக்கெல்லாம் ஊருக்கு போயிருப்பீங்க. இன்றைக்கி ஒரு சென்னையிலேருந்து ஒரு நேற்று ஒரு பாதி ஜனம் போச்சு, இன்னைக்கு மீதி ஜனம் போயிடும். பொங்கல் செலிப்ரேஷன் சிறப்பாக நடக்கும் உங்கள் ஊரில் இல்லையா? ரைட். நம்மளுக்கு எதனா ஒரு சொந்த ஊர் இருந்தால் போய் பார்க்கலாம். நம்மளுக்கு சொந்த ஊர் இந்த ஊர் எல்லாமே இந்த ஊர் தான், சென்னை தான். மதுரையில் எங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ சௌராஷ்டிரா பேசுகிறவங்க இருக்காங்க. பட்டு அங்கே யாரும் இல்லை, யாருமே இல்லை. மதுரையில் நம்மளுக்கு யாரும் ரிலேஷன் இருக்காங்களா?
எங்கள் ரிலேஷன்ஸ் இருக்காங்க,
ஆனால் போய் பழக்கம் இல்லை,
போகிறதில்ல, அவ்வளோதான். ஆனால் ரிலேஷன்ஸ் இருக்காங்க.
போகிறதில்ல. அதான் இருக்காங்க. போனால் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போனால் சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை எங்கள் ஒய்ஃபுக்கு. நீ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எத்தனை வருஷம் ஆகுது போய்?
நான் இது வரைக்கும் ரெண்டு தடவை தான் போயிருக்கேன்.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போனேன்?
கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி போயிருப்பேனா.
30 வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கேன். நான் வந்து 17 வயசில் போனேன். 17, 27, 37, 47, 57 ரெண்டு கடிச்சேன். நான் 38 வருஷம் ஆச்சு போய். எங்கே போக முடியுது? போகணுன்னு ஆசை. மீனாட்சி அம்மன் கோயில் போனோம், அங்கே திருப்பரங்குன்றம் போனோம், பழனிக்கு போனோம், எல்லாம் கோயிலுக்கு போகணுன்னு ஆசை. போக முடியல. கிளம்புனோமா, வீட்டை போட்டு போட்டோமா, போனோமா, அந்த இதுவே கிடையாது நம்மளுக்கு. இதுவும் கடந்து போங்க சொல்லிட்டு ஒன்று ஒன்றா கடந்து போகுது. அதுவும் வயசாகி செத்து போடுமோன்னு பயமாக இருக்குது. கோயிலெல்லாம் போகாமையே பார்க்கலாம். நம்மளுக்கு கொடுப்பேன் ஒன்று கோயிலுக்கு போகிறதுக்கெல்லாம் இல்லையே. இப்போது அங்கே இருக்கிறவங்க வந்து எங்கள் ஊர் சைடில் இருக்கிறவங்க, திருச்சியில் இருக்கிறவங்க வந்து திருச்சி சமயபுரம், திருவானைக்காவல், உச்சிப்பிள்ளையார் கோயில், சமயபுரம். அங்கே இருக்கிறவங்களாம் சென்னையில் இருக்கிற திருவேற்காடு, மாங்காடு வரணும்னு ஆசைப்படுவாங்க. எனக்கு சமயபுரம்லாம் போகணும்னு ஆசை. எனக்கு சமயபுரம் இப்போ ஒரு வாட்டி சமயபுரம் போயிட்டு வந்தேன். திருச்சிக்கு வந்து தமிழ்நாடு திரைப்பட நகர நட்சத்திர சங்க மீட்டிங் வந்து திருச்சியில் வச்சுருந்தாங்க, ஒரு கல்யாண சத்திரத்துக்கு. அங்கேருந்து சமயபுரம் கோயில் போயிட்டு வந்தேன். அதே ஒன்று அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து நண்பர் ஆகிட்டார், சப்ஸ்கிரைபர் ஆகிட்டார். இன்னும் நம்மக்கிட்ட கான்டாக்டில் இருக்கிறேன்னா நீங்கள் எப்போ வேணாலும் ஒரு நாள் மட்டும் சொல்லுங்கள், நான் சமயபுரம் வந்தா நான் நேராக உள்ளே கூட்டின்னு போயிட்டு கூட்டின்னு வந்துடுறேன். சொல்லி பிரசாதம் விற்கிற ஸ்டாலில் அந்த உட்காந்துருப்பார் அவர்.
ஆமாம், இன்னும் கூட டெய்லி நம்ம ஸ்டேட்டஸ் பார்ப்பார், குட் மார்னிங் சொல்லுவார் டெய்லி நம்மளுக்கு. நல்ல நண்பர், நல்ல மனிதர். எதனா ஒரு கான்டாக்ட் கிடச்சினே இருக்கும். அப்புறம் பெங்களூர்லேருந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கிடச்சிருக்காங்க. அப்புறம் வந்து ஆந்திராலேருந்து ஒரு சப்ஸ்கிரைபர், அங்கங்கே இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பாருங்க, நம்ம வீடியோ இத்தனை பேர் பார்க்குறாங்களேன்ட்டு. ரைட், இன்றைக்கி என்ன சமையல் உங்கள் வீட்டில்? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் நான் இன்னும் பார்க்கல. ஃப்ரெண்டு வந்தார் கீழே. ஒரு நிமிஷம் கிளைமேட் பாருங்கள், அப்படியே மாறி இருக்குது. நல்லா வெயில் வச்சுருந்துச்சு, லைட்டாக தூருது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இந்த பக்கம் இருட்டின்னு இருக்குது. மழை பெய்யுமா? ஆனால் பெஞ்சாலும் பிரச்சனை இல்லை, அவ்வளோ பெரிய மழைலாம் ஒன்றும் பெய்யாது. இன்னும் வண்டி கீழே ஒரு சத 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 சதம் ஆகிடும். இந்த மாதம் பொங்கல் வரைக்கும் தான் இந்த மாதிரி. அப்புறம் தை மாசி பங்குனி வந்துச்சுன்னா பங்குனி வெயில் பல்ல இடிக்குன்னுவாங்க. ஓகே, நல்ல ஒரு வாசனை வருது. என்ன சமையல் இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து இது பட்டாணி கிரேவி பண்ணி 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 முடிக்க போகிறேன். இது சாம்பார், உருளைக்கிழங்கு பன்னீர் போட்டு ஃப்ரை பண்ண போகிறேன். என்னங்க?
பரவாயில்லையே, இவ்வளோ பண்ணிட்டு இருக்கேன்.
என்னாச்சு?
மணி 12ஆவது இவ்வளோ பண்ணிட்டு இருக்கேன்.
இல்லை, நேற்றுக்கு நான் முடிச்சிருக்க வேண்டியது என்ன முடிக்கல.
இன்னைக்கு காலையில் நான் என்ன சாப்பிட்டேன் தெரியுங்களா?
சொரக்காய் ஜூஸ், சொரக்காய் இல்லை, பூசணிக்காய்.
சொரக்காயில் பூசணிக்காய். டெய்லி ஒரு 10 நாள். இப்போ வெளியே எங்கன்னா போகிறேன்னா சொரக்காய் ஜூஸ், பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட மாட்டேன். ஏன்னா நேற்று கூட ப்ரோக்ராம் ஒன்று போயிருந்தேன் காலையில், இந்த பூந்தமல்லியில் ஹெச்எம் என்னது Madras Institute of Catering Technology, அங்கே ஒரு ப்ரோக்ராம் பண்ண போயிருந்தேன். காலையில் பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிடல. எனக்கு பூசணிக்காய் ஜூஸ் வந்து அந்த மிக்சியில் அரைச்சா மிக்சி ஃபுல்லாக வரும், 2.5 கிளாஸ் வரும். 2.5 கிளாஸ் அப்படி நான் குடிச்சிடுவேன். ஏன்னா பயம், போகிற வழியில் ஏன்னா வயிறு கலக்கி டான்ஸ் ஆடுறப்போ எதனா ஆச்சுன்னா சொல்லிட்டு வெளியே போகிற மட்டும் பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்றதில்ல. வீட்டில் தான் சாப்பிட்றேன். காலையில் தான் ஒரு 3 கிளாஸ் சாப்பிட்டேன். மிக்சியில் அரைச்சி நல்லா குடிச்சிட்டேன். 40 நாள் தொடர்ந்து பூசணிக்காய் சாப்பிட்டு வந்தால் உடம்புல இருக்க தொப்பை குறையும், ஊழ சத்தை குறையும்னுவாங்க. நம்மளதெல்லாம் வெறும் ஊழ சதம் தான், ஸ்ட்ராங்கே கிடையாது. கொல கொல கொலன்னு இருக்கும், தலைகாணி ஏர் தலைகாணி மாதிரி. சரி குடிச்சு தான் பார்க்கலான்னு பார்த்துட்டு இருக்கேன். ரைட், ஓகே, சமையல் முடிக்கிட்டேன், என்னென்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக பச்சை பட்டாணி இது இந்த இந்த ரொம்ப சாஃப்டாக இருக்கு.
நல்லா சாஃப்டாக இருக்குங்க பட்டாணி.
நீ 1 கிலோ வாங்கணும் தெரியுமா?
அதுதாங்க.
1.5 கிலோ 100 ரூபா.
ஆமாம், ஏற்கனவே பாதி பண்ணிட்டேன், மீதி இருக்கிறது இப்போ பண்ணுறேன்.
அதுதான் இது வந்து சீசன். இது வந்து 1.5 கிலோ 100 ரூபா. சீசன் இல்லாத சமயத்தில் 1 கிலோ 240 ரூபா, 280 ரூபாலாம் விற்றுருக்குது.
கால் கிலோ. ஆமாம், 100 ரூவா 200 ரூவா.
இதில் என்ன ஆகிட்டு இருக்கு? ஆயிடுச்சா? ஆகிட்டு இருக்கா?
எதுங்க? இல்லை, அவர் என்ன விசிலே வைக்கல, பருப்பு
ஓ, பருப்பா? சரி, இப்போ வடித்த சாதம், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு.
சாதம் வெந்துட்டுருக்கு. இதோ பன்னீர் ஃப்ரை பண்ண போகிறேன்.
இது என்ன பண்ண போகிறேன்? இது பண்ணி என்ன பண்ண போகிறேன்?
உருளைக்கிழங்கும் பன்னீரும் ஃப்ரை பண்ண போகிறேன்.
ரெண்டுத்தையுமா? நமக்கு பிடிக்காத ஐட்டம் பன்னீர், நம்மளுக்கு பிடிக்காது. உருளைக்கிழங்கு பன்னீர் போட்டு பண்ண முடியா?
ஆமாங்க,
உருளைக்கிழங்கு ஓப்பன் பண்ணு. எல்லாத்துக்கும் பண்ண போகிறேன்.
பேபி பொட்டேட்டோங்க. விக்கி கேட்டான் லாஸ்ட் டைம் பண்ணப்போ நல்லா இருந்துச்சு சொன்னா, அதனால வாங்கிட்டு வந்தேன்.
ஓ சரி சரி, ஓகே, பண்ணு பண்ணு. எத்தனை விசிலு?
போகணுங்க, என்ன 3-4 விசில் பருப்பு,
பூசணிக்காய், கேரட்டு, பீன்ஸு. ஆக்சுவலாக காலைல வந்து வெள்ளை
கேரட், பீன்ஸு, கத்திரிக்காய் எல்லாமே போட்டு ஒரு சாம்பார்.
இது இது என்ன பூசணிக்காய்? சிவப்பு பூசணிக்காய், சாரி மஞ்சள், சாரி சாரி மஞ்சள் பூசணிக்காய்.
மஞ்சள் பூசணிக்காங்க. இது எப்படிங்க சிகப்பு?
இது சாம்பாரில் போட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி கூட மதியானம் என்ன சாப்பிட போகிறேன்னா 2 தோசை கொஞ்சம் சாம்பார், அவ்வளோதான். நான் சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
ரொம்ப நாளாக.
ஆ,
இந்த மாதம் ஃபுல்லாகவே சாப்பிடலங்க நீங்கள்.
ஒரு 15 நாள் கிட்ட இருக்கும். ஒரு 15 நாள் இருக்கும்.
ஆ,
15 நாளாக ஒயிட் ரைஸ் எடுக்கிறது இல்லை. வெறும் சப்பாத்தி, 2 தோசை, நைட்டு 2 தோசை, காலை ஒன்றுமே சாப்பிட்றதில்ல. பூசணிக்காய் உங்களுக்கு 2 கிளாஸ் 3 கிளாஸ்.
ஆனால் இழைச்சிருக்கீங்க, ஃபேஸ் குட்டி ஆயிடுச்சு.
ஃபேஸ் குட்டியாக என்ன பிரயோஜனம்? வயிறு இளைக்கணும்ல.
எல்லாமே தாங்க இழக்கும், வயிறு மட்டும் தனியாக எப்படி இழைக்கும்?
பார்க்குறோன்னு சொன்னாங்க. என்னங்க இந்த இடத்துல அப்படியே சதை தொங்கும், உங்களுக்கு சதை இல்லைன்னாங்க. ஒரு 15 நாள் சோறு இல்லாத இது மாதிரி இருக்குது. Right, okay. ஆனால் ஒரு 15 நாள் சக்ஸஸ்ஃபுல்லாக 15 14 15 16 நாள் கரெக்டாக தெரில. ஒயிட் ரைஸ் சுத்தமாக தெரிஞ்சது கிடையாது. இப்போ வெளியே எனக்கு பொங்கல் ப்ரோக்ராம் போயிருந்தேன் இல்லையா, அப்போ வந்து ஒரு ஒரு ஸ்பூன் பொங்கல், இந்த கவுனி பொங்கல், சிறுதானிய பொங்கல், அது கொஞ்சம் கொஞ்சம் வச்சாங்க. வேணாம்னு சொல்ல முடியாது அந்த இடத்துல. அது சாப்பிட்டேன். ஒயிட் ரைஸு வடித்த சாப்பாடு, குக்கர் சாப்பாடு டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டேன். பார்க்கலாம் எவ்வளோ எடை குறைஞ்சிருக்கு. எடை போட்டு வரலாம். அப்புறம் எடை போடாத எவ்வளோன்னு தெரியும். 100 இப்போ எவ்வளோ இருக்கேன் பார்க்கலாம். இந்த
இது பேபி பொட்டேட்டோ லாஸ்ட் டைம் பண்ணப்போ நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க பையன் விக்கி. அதனால் திருப்பி நேற்று வாங்கிட்டு வந்தேன்.
அவனும் விக்கி என்ன கம்மியாக பண்ணுவான்ல.
அதான் எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இது வந்து ஆல்ரெடி கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பு போட்டு ஃப்ரை பண்ணிட்டேன் கொஞ்சம் லைட்டாக. ஸோ இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவேன். சூப்பராக இருக்கும்.
பேபி பொட்டேட்டோ பன்னீர் போட்டு ஒரு ஃப்ரை. சாப்பாடு வச்சிட்ருக்காங்க.
சாம்பார் தாங்க செய்யணும், இப்போ தான் செய்கிறேன்.
சாம்பாரில் என்னென்ன காய்கறி போடுறாங்க பாருங்கள். அப்படியே எல்லாமே பச்சை மிளகா கூட போடுறேன், குடை மிளகா
போடலான்ட்டு தான்
போடு, நல்லதா உடம்புக்கு, போடு போடு.
வந்து இதில் போட்டாச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஆக்சுவலாக சூப்பராக செம்மையாக இருக்கும். பன்னீர் மட்டும் நீங்கள் இது கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு ப்ளைன் மிளகாத்தூள் கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சமாக போட்டு முதல்ல ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் லாஸ்ட்டில் இதையும் ஆட் பண்ணிடலாம். ஏன்னா முதலே சேர்த்துட்டோன்னா பன்னீர் வந்து ரொம்ப ரஃப் ஆகிடும். ஸோ உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆகி முடிக்கிற ஸ்டேஜில் தான் நம்ம இந்த இது பன்னீரையும் ஆட் பண்ணிக்கலாம்.
எண்ணெயை காணல, ட்ரையாக தான் பண்ணுறேன்.
பாருங்கள், கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லாயிருக்கும் இது.
இந்த கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும். எவ்வளோ நேரம் இது பன்னீர் ஃப்ரை பண்ண போகிறேன்?
அவ்வளோதாங்க.
சாம்பார் ரெடியா? இது கொதி காய் வேகணும்ல?
காய் வேகணும், புளி ஊற்றணும், பருப்பு ஊற்றணும்.
நம்ம வீட்டில் சமையல்லாம் ரெடி. என்னென்னு பார்த்துடலாம்.
வடித்த சாதம்.
வடித்த சாதம்.
எல்லாம் காயெல்லாம் போட்டு சாம்பார்.
ஓகே.
பருப்பு ரசம், மாங்காய் ஊறுகாய்.
ஓகே.
பட்டாணி கிரேவி.
பச்சை பட்டாணி.
உருளைக்கிழங்கு இப்போ இது.
மினி உருளைக்கிழங்கு அந்த போட்டு.
பேபி பொட்டேட்டோவும் இதுவும் பன்னீரும் சேர்த்து ஃப்ரை.
ரொம்ப சிம்பிளான சமையல் தான்.
சிம்பிள் சொல்லாதீங்க, திட்டுவாங்க எல்லாரும். எவ்வளோ பண்ணியிருக்கோம்ல.
இதுதான் நம்ம வீட்டில் சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.